ஏப்ரல் இருபது அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கூலில் நடக்க போகிற ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்ட்டாக நம்ம சண்முகத்தை இன்விடேஷன் வச்சு ஸ்கூலில் இருக்கிற எல்லா டீச்சர்ஸுமே அழைக்கிறாங்க. அந்த இன்விடேஷனை பார்த்துட்டு சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டி ரெண்டு பேருமே அந்த வாத்தியாரை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு அவன் போகக்கூடாது, அதுக்கு நம்ம தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. ஏப்பா அவனுக்கு தமிழே ஒழுங்காக பேச தெரியாது, சீஃப் கெஸ்ட்டாக போனால் அங்கே இங்கிலீஷ்லலாம் பேசணும், இவனா எதுக்கு தான் இப்படி பிரசிடெண்ட் ஆகி இந்த ஊரோட மானத்தை வாங்குறான்னு தெரியல அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டி இவங்க ரெண்டு பேருடைய வாயை அடைக்கிற மாதிரி பரணி சண்முகத்துக்கு நைட்டு ஃபுல்லாக உக்காந்து எப்படி வந்து பேசணும், மேடையில் ஏறி இங்கிலீஷில் எப்படி வந்து பேசணும் அப்படிங்கிறத ரொம்ப சூப்பராக வந்து சொல்லி கொடுத்தாடுறாங்க. சண்முகமும் கரெக்டாக பிக்கப் பண்ணிக்கிட்டு அதே மாதிரியே வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சூப்பர்டா, நீ எட்டாவது வரைக்கும் படிச்சிருந்தாலும் உன்னோட இங்கிலீஷ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நீ மட்டும் நல்லா படிச்சிருந்தனா கண்டிப்பாக என்னைய மாதிரியே நீனும் ஒரு டாக்டராவோ இல்லை போலீஸாவோ ஏதாவது ஒரு போஸ்டில் இருந்திருப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. பரணி, என்னால் தானே உன் படிப்பு கெட்டு போச்சு. எந்த ஒரு சூழ்நிலையும் நீ வந்து நம்ம படிக்கலை அப்படிங்கிறத நீ நினச்சே பார்க்காத. உன்னோட பொண்டாட்டி நான் படிச்சிருக்கிறேன், குடும்பத்தில் ஒரு ஆள் படித்தா அந்த குடும்பமே படித்த மாதிரி தான் அப்படின்னு ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. காலையில் எந்திரிச்சு வந்துட்டு அண்ணைய நல்லா படிச்சுக்கிட்டியா, எங்கே ஒரு டைம் சொல்லு அப்படின்னு கனி கேட்குறாங்க. என்னல்ல என்னைய பார்த்தா உங்களுக்கெல்லாம் கிண்டலாக இருக்குதா, ஏன் என்னால் இதெல்லாம் படிக்க முடியாதா என்ன, என் பொண்டாட்டி எனக்கு எதுக்கு இருக்கிறா, ராத்திரி ஃபுல்லாக உக்காந்து எனக்கு நல்லா சொல்லி கொடுத்துருக்குறா, எனக்கு நல்ல மனப்பாடமாக இருக்குது, நான் அப்படியே சொல்லுவோம், எதுக்கும் ஒரு டைம் சொல்லி பாருனே, ஏதாவது தப்பு இருந்தால் இப்போவே கரெக்ஷன் பண்ணிக்கலாம்ல அப்படின்னு ரத்னாவும் கனியும் திரும்ப திரும்ப கேட்கறதுனால சண்முகம் வந்துட்டு எந்த ஒரு பேப்பருமே இல்லாமல் சூப்பராக வந்து சொல்லியாடுறாங்க. அதை பார்த்த உடனே ரத்னா கனி ரெண்டு பேருமே கிளாப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வைகுண்ட பார்த்துட்டு, என்னடா உன் நடவடிக்கை எல்லாமே சேஞ்ச் ஆகிக்கிட்டு இருக்குது, ரொம்ப சூப்பராக படிச்சிருக்கிற, இதே மாதிரியே நீ போய் பேசு, அப்போ தான் என் மருமகளுக்கு கௌரவமாக இருக்கும். ஏன்னா நீ பிரசிடெண்ட் அப்படிங்கிறத விட ஒரு டாக்டர் புருஷன் அப்படின்னு சொல்லையில தான் என் மருமகளுக்கு கௌரவமாக இருக்கும், அவளோட கௌரவத்தை நீ காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. சண்முகம் இங்கிலீஷில் பிச்சு உதறினதை சனியை பார்த்துட்டு உடனே சவுந்தரபாண்டிக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. ஐயா நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை, நம்ம பரணி பாப்பா இருக்குதுல்ல, மேடையில் எப்படி இங்கிலீஷில் பேசணும், யார் யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு நல்லா சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால் அந்த சண்முகம் இப்போ இங்கிலீஷ்லேயே பேசி பிச்சு உதறான் போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
என்னல்ல அங்கே இருக்கு நடக்கிற கூத்து எல்லாத்தையுமே நீ பார்த்து எனக்கு ஃபோன் பண்ணி என் வயித்தெரிச்சலை வாங்குறியா? நான் உன்கிட்ட என்னன்னா சொன்னேன், அந்த சண்முகம் இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க கூடாதுன்னு சொன்னேன். அதையும் மீறி அவன் கலந்துக்க போகிறான். நீ எனக்கு இப்போ தகவல் சொல்லிட்டு இருக்கிறியா? முதல்ல ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகி ஃபோனை வைக்கிறாங்க. சவுந்தர பாண்டியுடைய மூஞ்சி ரொம்பவே வந்து இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி ஆனதுனால அதை பார்த்துட்டு பாக்கியா எசகி இவங்க ரெண்டு பேருமே நம்ம அண்ணன் வீட்டில் ஏதோ பெருசாக நடந்திருக்கும் போல, அதை பார்த்துட்டு இங்கே ஒருத்தவங்களுக்கு புகையுது அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு கிச்சனுக்குள்ளே போயிடுறாங்க.